கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 12வது அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. Genesis 12:1. The Lord had said to Abraham, Go from your country, your people, and your father's household to the land I will show you என்று நாம் படிக்கிறோம். தேவன் ஆபிராமை அழைக்கின்ற போது அவரை தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து அழைக்கிறார். தேவன் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லுகிற பொழுது அதனால் வரும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை பின்வருகின்ற வசனங்களிலே நாம் வாசிக்க முடிகிறது. இங்கே ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அந்த கீழ்ப்படிதலிலே தியாகத்தை நாம் பார்க்க முடிகிறது. தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு அவருடைய தேசத்தையும் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆகவே இங்கே ஆபிரகாமிடத்திலே தியாகமும் மற்றெல்லாவற்றையும் விட தேவன் உயர்ந்தவர், அவரது வார்த்தை மேலானது, அதனால் ஆசீர்வாதம் உண்டு என்பதை இந்த வசனம், இந்த வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதற்கு தியாகம் செய்ய வேண்டும். அவரை நாம் மேன்மையாக வைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.